ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஈஸியான சூப்பர் ரெசிபியை சிம்பிள் ஆம்லேட்டு தான் செய்ய போகிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். கூடவே மஞ்சத்தூள் ஒரு ரெண்டு சிட்டிகை போட்டிருக்கேன். அது கூடவே மிளகாத்தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போட்டு நம்ம எந்த அளவுக்கு பீட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கணும். இதில் மிளகு இப்போ தூள் இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. மிளகு இருந்தாலும் லைட்டாக தட்டி போட்டால் அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல்ல நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். வச்சுட்டு எல்லாம் நல்லா எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கம் படுற மாதிரி ஊற்றிட்டு இந்த மாதிரி முட்டையை நல்லா ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கறக்கி விடலாம். தோசைக்கல்லாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம தட்டையாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே ரவுண்டாக ஊற்றி விட்டுட்டோன்னா அதே தன்னால் வெந்துடும். இது குழியான கொஞ்சம் பாத்திரங்கிறதுனால நம்ம எடுத்து இந்த மாதிரி கறக்கி விட வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கொஞ்சம் திக்காக படுற மாதிரி இப்படி கறக்கி விட்டுட்டோன்னா வெந்துடும். அதை அப்படியே திருப்பி பரட்டி போட்டோன்னா சூப்பரான ஆம்லேட் ரெடி ஆயிரும். இது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சு கொடுக்கலாம். வெங்காயம் கட் பண்ண தேவையில்லை, பச்சை மிளகா வேண்டாம், காரம் எதுவுமே இருக்காது. அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நமக்கும் வேலையும் மிச்சம். சூப்பராக இருக்கும், நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். மிளகு ரெண்டு மூணு போட்டுக்கோங்க, கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே எடுத்து நம்ம சர்வ் பண்ணலாம். பாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விடுறதுக்கு, லஞ்சுக்கெல்லாம் கொடுத்து குழந்தைங்களுக்கு ஆஃபீஸ்க்கு கொடுத்து விட்றதா இருந்தாலுமே இந்த மாதிரி சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க.